அமெரிக்காவிற்குள் எல்லையை கடக்க முயன்ற 4 இலங்கையர்கள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதன் பின்னர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இலங்கை இப்போது அமெரிக்க அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எதிர்காலத்தில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற கொள்கையின் கீழ் எந்தவொரு இலங்கையரை நாடு கடத்த முயன்றால் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்படைப்பு ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறை மற்றும் பிற சட்டங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள வழிமுறைகள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதற்காக அதிகாரிகளை தொடர்பு கொண்டுள்ளனர். குறித்த 4 இலங்கையர்களும் அமெரிக்க எல்லையை கடக்க முயன்ற போது கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு பனாமாவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். அங்கிருந்து அவர்கள் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கீழ் அமெரிக்கா அமெரிக்க குடியேற்ற முறையை மிகப்பெரிய அளவில் மாற்றியமைக்க முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இருக்கும் தங்கள் குடிமக்களை தீவிரமாகவும் விரைவாகவும் திரும்ப அழைத்து செல்வது ஒவ்வொரு நாட்டின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத குடியேறிகளில் சில இலங்கையர்களும் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சட்டவிரோத குடியேறிகளாக பிடிபட்ட இலங்கையர்களை நாடு கடத்துவதில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒப்படைப்பு ஒப்பந்தம் மற்றும் பிற வழிமுறைகளை பயன்படுத்த வேண்டும் என இலங்கை அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு இந்த நாட்டின் குடிவரவு சட்டத்தை மீறியதற்காக அமெரிக்காவில் இருந்து 117 இலங்கையர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். அவர்கள் அந்த நாட்டின் குடிவரவு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் வழக்கமான நடைமுறையின் கீழ் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.